உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம பூமியில வாழ்றோம், தேவன் வந்து பரலோகத்துல வாழ்றாரு. இந்த பூமியை நம்ம ஜெயிக்கணும்னா, இந்த உலகத்தை, இந்த வாழ்க்கையை நம்ம நம்ம வந்து ஜெயிக்கணும்னா கண்டிப்பா விசுவாசம் வேணும். விசுவாசம்னா என்னன்னா, இயேசு மேல உள்ள நம்பிக்கை அதிகமாகணும். அவ்வளவுதாங்க, இந்த உலகத்தையே ஜெயிச்சுக்கலாம். இயேசு மேல நமக்கு அதிகமா நம்பிக்கை இருக்கு. அப்படி அதிகமா நம்பிக்கை இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, எல்லா இடத்துலயும் ஜெயிப்பீங்க. அவ்வளவுதான், அதுதான் விசுவாசம். சரிங்களாங்க? விசுவாசம் ஒன்றே போதும், வேற எதுவும் வேண்டாம். பணமோ சொத்தோ நகையோ பெரிய படிப்போ எதுவுமே வேணாம். இந்த வாழ்க்கையில வந்து வெற்றி பெறணும்னா ஒன்னே ஒண்ணு போதும், இயேசுவை கண்மூடித்தனமா நம்புறீங்களே நீங்க, அது போதும். அதனால இந்த உலகத்தை உங்க வாழ்க்கையில எல்லாத்துலயும் வெற்றி கிடைச்சிடும். ஆபிரகாமுக்கு எழுவத்தஞ்சு வயசு, சாராளுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. தேவன் என்ன சொன்னாங்கன்னா, கானான் நாட்டுக்கு போனால் குழந்தை கொடுப்பேன், கானானுக்கு போ குழந்தை கொடுப்பேன்ட்டாங்க. மெசொப்பொத்தாமியால இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, வயசான காலத்துல எல்லாரும் சொந்த ஊருக்கு வந்துருவாங்க, நீ எதுக்கு இப்ப கிளம்புற? ஆபிரகாமை பார்த்து கேட்காத ஆளே கிடையாது. நான் ஆபிரகாம் கவலையே படல. கண்மூடித்தனமான நம்பிக்கை, நான் பயங்கரமான விசுவாசம் ஆபிரகாமுக்கு. சாராளோட கானான் நாட்டுக்கு போய் உட்கார்றான். எப்படி இருக்கும்ல, அவன் ஒன்றும் சம்பாதிக்கிறதுக்காக போல, தேவன் சொல்லிட்டாரு குழந்தை கொடுப்பேன்னு, அதுக்காக அங்க போறான். அங்க சாராள் என்ன சொல்றா பாருங்களேன், ஆதியாகமம் பனி ப- பதினாறு இரண்டு. சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சாராள் சொல்றா. இருபத்தஞ்சு வருஷம் கானான் நாட்டுல இருந்தாங்க. எந்தவித டேப்லெட்டோ அல்லது வேற எந்த ட்ரீட்மெண்ட்டோ தேவன் கொடுக்கல. இருபத்தஞ்சு வருஷமும் விசுவாசத்தை ஏத்தி விட்டாரு, அவ்வளவுதான். அதுதான் அவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட். அங்க எந்த மகப்பேறு மருத்துவமனையும் இல்லை, எந்த ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலும் இல்லை, எந்த கருத்தரிப்பு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை இல்லை. தேவன் ஒன்னே ஒன்று தான் செய்தார், விசுவாசத்தை அதிகரிச்சாரு, அவ்வளவுதான். நீ இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்னு சாராள் கிட்ட சொல்லலை. ஏன்னா அவ கர்ப்பம் தான் அடைக்கப்பட்டு இருந்துச்சு, அவ மேலதான் வந்து அவளுடைய கர்ப்பம் தான் அடைக்கப்பட்டிருந்துச்சு, அதனால்தான் குழந்தை இல்லை. தேவன் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஒன்லி விசுவாசத்தின் அளவை அதிகரிக்கிறதுக்காகவே உட்கார வச்சார். அந்த ட்ரீட்மெண்ட் தான் நடந்து நடந்துச்சு அவங்களுக்கு. வெற்றி பெற்றாங்க, வெற்றி கிடைச்சிச்சு அவங்களுக்கு, குழந்தை கிடைச்சிச்சு, ஈசாக்கு கிடைச்சான். நம்ம வந்து இயேசு மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கோம்ல, அது ஒன்னே போதுங்க, உங்க வாழ்க்கைய வந்து எங்கேயோ போயிடும். சரிங்களா? எதுவுமே வேண்டாங்க, சொத்தோ நகையோ பணமோ எதுவுமே வேண்டாம். இயேசு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா, எல்லா இடத்துலயும் வெற்றி கிடைக்குங்க. நீங்க என்ன செய்தாலும் வெற்றி கிடைக்கும். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க கிட்ட எக்கச்சக்க நம்பிக்கைகள் இருக்கு, இயேசுவை பற்றி அதிகமான நம்பிக்கைகள் இருக்கு. அதனால உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில வெற்றி கொள்வாங்க, இந்த உலகத்தை வெற்றி கொள்வாங்க. நன்றி அப்பா. இல்ல பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. இப்ப மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல மனிதனா பிறந்தா பேர் எழுதியிருக்கணும், இல்லைன்னா நீங்களே புடிச்சு நரகத்துல போட்டுருவீங்கப்பா. தீ எரிகிற இடத்துக்கு நாங்க போக மாட்டோம். சாமி, எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு எங்களை அனுப்புங்க, பரலோகத்துக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. பா. நன்றி அப்பா. ரெண்டாவது தடவை நீங்க எப்ப வருவீங்க, எந்த ஒரு நொடி வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்பா. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம், எந்த ஒரு நொடி வருவீங்கன்னு. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க, அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க வருவோம். பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க, பூமியின் ஓனராக வருவீங்க. அந்த காலகட்டத்திலையும் நாங்க வந்து நிற்கணும், உங்க ஆட்சியை பார்க்கணும், உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.